கால கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரணே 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 வரணே.
அட ஒன்னு மடையா. கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசுல இடம் பிடிச்சா எலெக்ஷனில் ஜெயிச்சா ஊரு சனமூக்கு
ஆஹா ஓஹோ. தட்டு முத்து தக்கு மேல தட்டு முத்து தட்டு மேல எக்கத்தக்க மாறி போச்சு தக்கு முத்து தக்கு மேல.
கால கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
இளவட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ ஆமா
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ ஆமா.
எல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சியரா பெண்களுக்கு கல்வியமும் செல்வம்.
காலம் இருக்கு வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாக்கு ஒண்ணு தரியா தரியா.
தரியா தரியா தரியா. ஒண்ணுமே நல்லாலே வந்தவங்க பின்னாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே வந்தவங்க பின்னாலே, ஒண்ணுமே நல்லாலே. அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணும் விட்டு கட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஏ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா.
இளமை போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் தந்த கனவாக
கல்வழுக்கு கட்டதெல்லாம் நல்ல நீளமாக
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மண்ணோட.
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா
கண்மையக்கு பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பழசினிடம் கொடுக்க இலசுகளை ஜெயிக்க ஊரு சனமும் கூட வர வைக்க தக்கு பக்கு தக்கு தாள தக்கு பக்கு தக்கு மேல எக்கச்சக்கமாய் போச்சு தக்கு பக்கு தக்கு மேல தக்கு பக்கு தக்கு தாள தக்கு பக்கு தக்கு மேல எக்கச்சக்கமாய் போச்சு தக்கு பக்கு தக்கு மேல தரியா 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 வரியா வரியா தரியா.
ஆஹா ஓஹோ. கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கம் பார்த்து செல் வாழ்த்து ஒண்ணு தரியா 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 தரியா. ஏய் மியூசிக் பார்ட்டி அடி நொறுக்கி எடுக்கிறீங்களே,
என்னடி செல்லா வந்திருக்க ஆள் அப்படி ஆளு.
நல்லா நீங்க சூப்பரா வாசிக்கிறீங்க.
நீங்க சூப்பரா பாடுறீங்க.
உங்களை என் கம்பெனியில சேர்த்துக்கிறேன்.
எங்களை சேர்த்துக்கிறீங்களா?
ம்
நீங்க எங்களை
யார் நம்பிராஜனுக்கு ஆபரேஷன் நடக்க போகுது போல துணி நடத்திட்டாங்க.
ஏங்க உள்ளபடியே உங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன் என்னவா?
இந்த காலத்துல
ஆ
வயசு பிள்ளைய
இந்த அந்த புத்தி போகுது.
எங்க எங்க இந்த மாதிரி சேலை கட்டுது?
சேலை கட்ட தெரியாது.
கண்ட கண்ட துணிகளை போடுறதை விட இதை கட்ட மாட்டேங்கிறியா?
காலம் நாகரிக காலம்.
ஆமா,
சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு அலையுது பக்கிய.
அவங்களோட காசு அவங்க போட்டுக்கிட்டு யார் வேண்டாம்னா நமக்கு தேவையா?
நமக்கு தேவையாது.
சில பொம்பளை பிள்ளைங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் போடுது,
ஆமா, என்றால் இது ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு அடையாளமே தெரியல.
கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, நமக்கு தேவையா அதெல்லாம்?
அவங்க ஒரு காசு அவங்க போட்டுக்கிறா, நமக்கு தேவையா? ஆமா, ஜீன்ஸ் போ பேண்ட் போடுறதெல்லாம் சரி.
ஆ
இந்த மாதிரி கூட்டத்தில் ஒரு ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர
அது அவங்க ஒரு காசு அவங்க போட்டுக்கிறா, நமக்கு தேவையா? ஆமா, எனக்கு என்ன ஆச்சரியம்னா எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா பார்த்தீங்களா?
என்ன பாவாடை தானெல்லாம் காணா போச்சான்.
நீங்க ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளையா இருந்தாலும் பாருங்க, எவ்வளவு அழகா சேலை கட்டி வந்திருக்கீங்க, தமிழ்ல பாட்டு பாடுறீங்க, தமிழ்ல பேசுறீங்க.
ஏன் யூஸ் பட்டி நான் இந்த வெளிநாடு, நான் லோக்கல் தான்.
சும்மா பொய் சொல்லாதீங்க, நம்ம ஊர்ல அந்த கலர்ல ஏது பெண்கள்?
உங்க பச்சியா சத்தியமா நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்கார பிள்ளையா.
உண்மையை சொல்லுங்க, நீங்க எல்லாம் என்னங்க சாப்பிடுறீங்க?
பீய திங்கிறேன். வேணுமா?
ஏன் இப்படி வெடுக்கு
எடுத்து வந்து தரேன், சாப்பிட்றியா? டிஃபன் பாக்ஸில் முகரம்.
ஏன் இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க?
அப்புறம் நீ கருக்கு முறுக்குன்னு பேசினா அப்புறம் வெடுக்கு வெடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோபத்திலேயே முகம் கலையாத்தாங்க இருக்கு.
ஏங்க ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
இந்த என்ன செஞ்சுதான் பெத்தாய்.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு.
எந்த ஊர்ல போய்?
மூணாறு மூவாயிரத்து ஏழு கல்யாணம் செஞ்சுதான் பெத்தாங்க.
அப்படியா? எவ்வளவு வாங்குறாங்க? அதே அவ்வளவு கடுப்பா சொல்றியா?
அப்புறம் நீ ஏட்டிக்கு போட்டு இருந்தா பேசினா அப்புறம் எனக்கு எரிச்சல் வந்துடும் பாத்துக்கலாம்.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்
ஆள் அந்த கலர் இருக்கிய.
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறேன்னு தெரியும் சட சடன்னு.
நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து கோபமாவே பேசுறீங்க.
அப்புறம் எகனைக்கு போகலையா பேசினா அப்புறம் நம்ம டென்ஷன் தான் கேட்கும்.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு.
போலப்பா மூடு பண்ணி.
நானும் எத்தனை பெண்களை பார்த்திருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளை பார்த்துருக்கேன்.
என்னது?
அது ரோட்டில் இப்படி போகிற வரையில பார்க்குறேன்.
ஆனா இன்றைக்கு தான், அதுவும் நம்ம முத்தாலம்மன் கோயிலுக்கு முன்னாடி, அதுவும் நம்ம சேக்கிப்பட்டி மேடையில இப்ப தாங்க இப்படி பாக்குறேன்.
ஆமாம், எப்படி
நெஞ்செல்லாம் வயிறு முளைச்ச உங்களைய.
எனக்கு தெரியும், நீ அஞ்சு மாடிக்கு தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
அது என்னங்க சொல்லிக் கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னு.
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சியும் அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடிய எடுத்துட மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்னா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவா இருக்கு.
இங்கே
ஆக மொத்தம் உங்களை உங்களை எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவன் கரண்ட காலில் இருந்து சாக வேண்டியதுதான்.
ம் சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மஸ்துக்கு வரையாங்க செருப்பு கொண்டு அடிக்காங்க. கேட்டா எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்ல புடுங்கி புடுவேன், நக்கி புடுவேன். முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா? எப்ப கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்றேன் நாமிருதா அப்ப. நானும் பொறுக்க மாட்டாம வீட்லயும் சொல்ல முடியாம வெளியும் சொல்ல முடியாம ஏதோ ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊத்தி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணி மேல ஒரு சும்மா இருந்துக்க.
ஏ தெரியாம கேட்டுவிட்டேன், கோவக்கார பிள்ளையால இருக்க. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இந்த கோவில் இருக்குல்ல முத்தாலம்மன் கோவில், இந்த கோவில்ல உள்ள அம்மன் சிலை மாதிரி இருக்கிய, இவ்வளவு அழகா இருக்க உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு குப்புரடிச்சு படுக்கிறாங்க.
ம் ம் நான் ஜனமா இருந்து என்ன பண்ண?
ஏன்?
மணியாட்டுற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில பிடிச்சிக்கிட்டு மணி மணின்னு படுத்துக்கிட்டானா மஜிரா வளர்ந்து மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதுல எப்படிங்க சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறேன். நாக்கு போட்டா சலப்பு சலப்புன்னு சத்தம் வந்துருமா, பிள்ளைங்க பொங்கச்சோறு வாங்க வந்துருவாங்களா?
அப்புறம் அப்புறம் நாய் நக்கிற மாதிரி இருக்காதா?
ம்
ஓ, அதனாலயா?
உள்ளபடியே உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க,
ம் நீயாவது கஷ்டப்படுறிய.
வேதனையா இருக்கு. இவ்வளவு வேதனைகளை, சோகங்களை, துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு மறைச்சுக்கிட்டு தான் வெளியில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா? அப்புட்டு நடிப்பா
ஆமா கோபால்,
தப்ப முடியலையே, உள்ள அழுகிறேன்.
வெளியே சிரிச்சு சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்.
ஏய் சரி நிப்பாட்டி. நடிப்பின் பல்கலைக்கழகம், நாடக உலக செவாலியர், சகலகலா வல்லவர், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்க.
ம் ம்
நடிப்புக்கு உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். ஜோரா கைதட்டு கொடுங்க. பல பட்டங்களுக்கு சொந்தக்காரி உள்ளபடியே உங்களை. ஆனா இவ்வளவு வாங்கி என்ன புண்ணியம்? உங்களுக்குலாம் இவ்வளவு சோகம் இருக்கே.
இருக்கு மனசுக்குள்ள
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உன் மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
முடக்கு முடக்குன்னு விளக்கு
ஏ நிப்பாட்டி, விளக்கு எதிரடி வைக்கிற?
கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும் இல்லையா?
உள்ளபடியே உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஏன்?
நானும் அக்கா குஞ்சியோட பிறந்தவன் தான்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியும்.
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
இப்ப ஒரு காதரிக்குதுன்னு வைங்க, கோழி இறக வச்சு சொரியலாம்.
ம் வாஸ்தவம் தான்,
ஒரு மூக்கரிச்சா விரலை வச்சு சொரியலாம்.
உண்மைதானே?
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட பிறந்தவன் தான். காதரிச்சா கோழி இறக வச்சு சொரியலாம். அதே மூக்கு அரிச்சுன்னா விரலை வச்சு கூட சொரிஞ்சிடலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா குஞ்சியோட
நீ மூடுப்பா. நீ அக்கா தங்கச்சியோட குழந்தை குழப்ப போறோம். பேச்ச பாரு, பழமை பாரு. நான் ஏதோ பரிதாபப்பட்டு சொல்றான்னு பார்க்குறேன், நக்கல் மாரி வந்தேன். காதரிச்சா கோழி அருகே விட்டு குறையவான், மூக்கரிச்சா விரல விட்டு தெரியவான். அப்படின்னு ஏ பழைய கட்ட விளக்காரா இருக்கு ஒற்றை.
ஏ இங்க வாங்க வாங்க, சரியா கோவக்கார பிள்ளையா இருக்கு. ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க கூட யாரும் வரலையா?
நாங்க குரூப்பா தான் வந்திருக்கோம். கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை.
ஏ எப்படி இருக்க?
என்ன இருக்க? ஆமா, எங்கே போய்க்கிறாங்க காட்டுக்கு?
காட்டுக்கு திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறமே.
நான் வரட்டா?
ஏய் நீ எதுக்குடி இங்கெல்லாம்?
நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
ஏன்?
நான் போனது பூரா ஆர்எஸ் காடு, கருவக்காடு, முந்திரி காடு அந்த மாதிரி தான் போயிருக்கேன்.
போய் புண்ணியம்.
ஏய் ஏன்டி எடுவட்ட புண்டை,
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம் என்ன ஏன்டா இழுச்சா?
ஏன்டி கருவை காட்டுக்கிற போற?
ஆ நீ போவடா அசோக் பவனுக்கு ரசனை கட்டவளை பாத்ரூம்ல செய்யற நாய்.
அதான் அசோக் பவன் இருக்குல்ல, நீ போய் ஒரு கீழே முண்டை.
நமக்கு அப்படி இருக்கு.
அம்மா
ஏய்,
ஏலே யுய யுயா யுய யுயா யுய யுய யுயா யுய யுயா யுய யுய யுயா. ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் ஆடுறேன், போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடு இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வளைந்தேனை கணக்காக தேடி, ராக்கோழி சத்தமிடுது ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது, பொன்மான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, நானே நெஞ்சு என்று காயம் தான் ஆறாதோ, கையெட்டும் தேடினவா.
பாடி
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் வாடுவேன். ஜக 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 பாடுவேன்.
போடுறேன் பாடுறேன் தேடுறேன்.
ஜக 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 ஜக.
ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. நலமோடு போடு வாழ்க வளர்க, நலமோடு போடு வாழ்க வளர்க. நல்லா இருக்கியா? அப்பா சொன்னாங்க கண்ணுக்கு ஒரு காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு. வந்தமா காவல் பார்த்தோமா போனமான்னு இருக்கணும்.
ஆமாம்மா.
தில்லே லே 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 லோ புள்ளே ரங்குமா,
இல்ல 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 புள்ளி ரங்கம்மா,
தில்லே லே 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 லோ புள்ளே ரங்குமா, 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 தில்லே லே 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 லோ புள்ளே ரங்குமா.
புள்ளி ரங்கம்மா, இல்ல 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 புள்ளி ரங்கம்மா, இல்ல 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 புள்ளி ரங்கம்மா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளே ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளே ரங்குமா.
ரங்கம்மா.
அதே
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் புள்ளி ரங்கம்மா, பார்த்துக்கிட்டே நிற்பேனடி புள்ளி ரங்கம்மா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளே ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளே ரங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளி ரங்கம்மா, பார்த்துக்கிட்டே நிற்பேனடி புள்ளி ரங்கம்மா.
தில்லே லே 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 லோ புள்ளே ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ளே ரங்கு.
ரங்கம்மா ரங்கம்மா.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக்கா பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. காக்கா
வருவா புள்ளி ரங்கும்மா, வெள்ளக்கா கபலி கூட புள்ளி ரங்கும்மா.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ளி ரங்கும்மா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ளி ரங்கும்மா.
இல்ல புள்ள இறங்குமா, இல்ல புள்ள
ரங்கும்மா
பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, பூஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ரங்கும்மா
அடியே பூஞ்ச மரத்தடியில்
புள்ளி ரங்கும்மா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளி ரங்கும்மா.
பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, பூஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
மரத்தடியில் புள்ளி ரங்கும்மா, மூஞ்ச கட்டி ஆடலாமா புள்ளி ரங்கும்மா.
என்னடி
போட்டோ எடுக்கிறாங்கண்ணா.
எதடி போட்டோ எடுக்கிறாரு அவரு?
ஏடி உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொன்னா இருக்காடி. எரும மாடு எரும மாடு ஆம்பளைங்க இருக்காங்க, அப்படி அசிங்க.
எரும மாடு எரும மாடு அந்த எத்தனை பேர் இருக்காங்க?
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
வெக்கமா இல்ல உனக்கெல்லாம்? எரும மாடு எரும மாடு.
ஏய் உன்னை தாண்டி கேக்குறேன். ஆமா ஆம்பளைங்களா இருக்காங்க.
தூக்கிட்டு போன ஒரு குத்தமா
அடிப்பா
வந்துருச்சுன்னா எத்தனை பேர் இருந்தாங்க?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஏய் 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 அறிவு கெட்டவளே, எரும மாடு எரும மாடு. இந்தடி, ஏய் கீழே பாருடி முதல்ல.
ஏய் கீழே குனிஞ்சு பாருடி, பாரு கீழே
டே, அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு
உனக்கு பாரு,
நானேவோ பார்க்க வரல.
பாரு பாரு.
கன்றாவிய பார்த்து தொலைப்போ.
ஓ.
கன்றாவின்னு சொல்லக்கூடாது சாமி.
நீ கூட துவைச்சு அதுல கொளுத்துனாதான் உண்டு.
ஏய் பாரு.
பாரு கீழே.
சீ. ஐயோ ஐயோ.
ஏண்டி எதை மூடணுமோ அதை மூடாம மூஞ்ச மூடிக்கிட்டு திரியிற.
முகத்தைத்தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்கறவங்க என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? சீ முழிக்காத,
என் மூஞ்சில முடிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாரு
மரியாதையா போயிரு. கொளுத்தி புடிய கொளுத்தி போடி முதல்ல.
ஏற்கனவே கொளுத்துற மாதிரி தான் இருக்கு.
ஒண்ணுக்கும் உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். வாங்க அக்கா வாங்க. ஓடாத மிக்சி, ஓடாத கிரைண்டர், பழைய டைல்ஸ், பழைய பீரோ, பழைய இரும்பு பொருட்கள், பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
வந்துட்டாங்களா? மரியாதை டேய், வண்டியை கொளுத்த போறேன்டா. ஆயிரம் ரூபாய் தரேன்.
வாங்க அக்கா வாங்க.
எதுக்கு என்னை ரெண்டு பேரும் இழுத்துட்டு போறீங்க?
வண்டியில உன்னை தூக்கி போடலான்னு பாக்குறோம்.
ஏய் போடி முதல்ல. ஆலோலம் சோ ஆலோலமே.
என்னை போட்டு பேருச்சம்பளம் வாங்கிட்டீங்களான்னு பாக்குறீங்க. பேருச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம் பழத்தை இழக்க போறீங்க.
ஆ, ஒரு பேச்சப்பழம்.
மேய்க்கிறதே எருமையா, அதுல பெருமை வேற.
ஏய் இந்தாடி, ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
எங்க அப்பா எது சொன்னா நல்லாதான் தாண்டி இருக்கும்.
ஆலோலம் சோ ஆலோலமே. ஆலோலம் சோ ஆலோ.